ரிஷப ராசிக்கார அன்பர்களே அன்பு அப்படின்னா உங்களை தாங்க சொல்லும் அன்பு அப்படின்னா அன்பினுடைய மறுமுகம் அப்படின்னாலே அது இந்த ரிசபராசிக்காரர்கள் தாங்க இவருடைய அன்பை பார்த்து இந்த உலகத்துல யாரா இருந்தாலும் செய்யுங்க அப்படியே அப்படியே அந்த ஒரு இதுல அப்படியே மூழ்கிடுவாங்கன்னு சொல்லணும் எப்படின்னா இவர்கள் ஒருத்தவங்க கிட்ட பேசுறாங்க ஒருத்தவங்க கிட்ட பழகுறாங்க ஒருத்தவங்க கூட நெருக்கமா இருக்காங்க அப்படின்னா எல்லாருக்குமே ஆச்சரியப்படுவாங்க ஏன்னா இவங்க இந்த அளவுக்கு அன்பு காமிக்காங்களே அப்படின்ற மாதிரி ரொம்பவே மத்தவங்களுக்கு எல்லாம் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நபராகவும் இருப்பார்கள் இந்த ரிஷபராட்சிக்காரர்கள் முக்கியமா ரிஷபராசினுடைய வாழ்க்கையில யார் வந்தாலும் சரிங்க யாரையுமே இவர்கள் கண் கலங்க வைக்கிறது இல்ல கஷ்டப்படுத்துறது இந்த மாதிரி எதுவுமே பண்ண மாட்டாங்க தன்னால முடிஞ்ச சந்தோஷத்தை மத்தவங்களுக்கு எவ்வளவு முடியுமோ அந்த அளவுக்கு அதிகமா கொடுப்பாங்க மற்றவர்களுக்கு உதவின்னு கேட்கும் போது இவர்கள் தேடி போய் உதவி செய்வாங்க யாராக இருந்தாலும் சரி யார் என்னன்னா பாக்குறத அந்த ஒரு எண்ணம்லே கிடையாது இவர்களை பொறுத்த வரைக்கும் அவர்களுக்கு உதவி தேவைப்படுது அது ஏங்கிட்டு இருந்து தேவைப்படுது நான் அதை அவங்களுக்கு செய்வேன் அப்படின்ற தான் இருப்பார்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள் ரிஷபராசினுடைய மனசுல வாழ்க்கையில நிறைய கேள்விகளும் குழப்பங்களும் இருக்கத்தான் செய்வேன் அது அனைத்திற்குமான பதிலும் கிடைக்கல தீர்வுகளும் இன்னொரு நாள் வரைக்கும் ஏற்படல ரிஷபராசிக்காரர்கள் முடிவெடுக்கும் போது இவருடைய குடும்பத்தார்கிட்ட கேட்காம எந்த ஒரு முடிவுமே எடுக்க மாட்டாங்க இது ரொம்ப பிழை பாயிண்ட் ஆகும் வந்துச்சு இந்த ரிஷபராசிக்காரர்களுக்கு என்னதான் ஒரு சில விஷயங்கள் ரசபராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொடுக்கற மாதிரி இருந்தாலும் பல விஷயங்கள் இவர்களுடைய வாழ்க்கையில பின்னோக்கி தான் தள்ளிச்சுங்க அது எப்படிலாம் நான் தெரிஞ்சு தெரியுமா ரசபராசிக்காரர்கள் குடும்பத்து மேல ரொம்ப பயங்கரமான அன்பையும் பாசத்தையும் வைக்கிறாங்க ஆனா இவர்கள் வச்சிருக்கக்கூடிய அந்த அன்பையும் பாசத்தையும் அங்க இருக்கக்கூடியவங்க புரிஞ்சுக்கணும் இல்ல இவன் ஒரு விஷயம் நல்ல பொருள் நல்லது இதா கிடைக்குது அப்படின்னா அதை வாங்குறவங்க தெரிஞ்சுக்கணும் இது நல்லது இது கெட்டது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டாதான் அது மேல மதிப்புங்கிறது கொஞ்சம் வரும் இவர்களுடைய மதிப்புன்றத யாருமே தெரிஞ்சுக்க விரும்பல இவர்களுடைய வாழ்க்கையில யாராச்சும் இருக்கும்போது இவர்கள் அப்போதைக்கு பண்ணக்கூடிய அந்த என்டர்டைன்மெண்ட்டை எல்லோரும் ஏத்துக்கிறாங்க சந்தோஷப்படுறாங்க ஆனா சில நாட்கள் சில தினங்கள் போனதுக்கு அப்புறமா இனக்கா இப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையா வேண்டாமே நான் இப்படி இருந்துறேனே அப்படின்ற மாதிரிதான் யோசிச்சு இந்த ரிஷபராசிக்காரர்கள் கூட இருந்து செஞ்ச அனைத்தையுமே பாதிலே விட்டுட்டும் போயிடுறாங்க கடைசியில இவர்கள் தான் அந்த ஒரு விஷயத்தினால அதிகமான கஷ்டத்தை படக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்படுறாங்க இன்றைய நாள் வரைக்குமே வாழ்க்கையில இந்த சில விஷயங்கள் என்பது நடந்துக்கிட்டே தான் இருக்கு என்னதான் இவர்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள் அதுல இருந்து தப்பிச்சிடலாம் இதுக்குள்ள மாட்டிக்காம இருந்துடலாம்னு நினைச்சாலும் இவர்களால முடியல எந்த ஒரு இதுல சிக்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ கடைசியில அதுக்குள்ள சிக்கிக்கிட்டு வாழ்க்கையில சின்ன பின்னமாக வேண்டிய நிலைமை தான் ஏற்படுது இவர்களுக்கு இன்றைய நாள் வரைக்கும் இப்படிதான் இருக்குது அது மட்டும் இல்லைங்க இவர்கள் வேலைக்கு போனாலும் சரி இல்லை தொழில் செஞ்சாலும் சரி இல்லை குடும்பத்தை மேலே கவனத்தை செலுத்தினாலும் சரி எல்லா விஷயத்துலையுமே ஏதாவது ஒரு தடங்கல்கள் ஏமாற்றங்கள் ஏற்படுத்தும் முக்கியமாக துரோகத்தினால வீழ்த்தப்பட்ட ஒரு நபர்கள்னா அது ரிஷபராசிக்காரர்கள் தாங்க ரிஷபராசிக்காரர்களை எதிர்த்து போட்டிட்டு யாராலையும் அவசியம் ஜெயிக்க முடியாது அதனாலேயே பல நபர்கள் இந்த ரிஷபராசிக்காரர்கள் தெரிஞ்ச உடனே சரி இவனை துரோகத்தால் வீழ்த்தோம் அப்படின்ற மாதிரி அன்பு காமிப்பாங்க நெருக்கமாக இருப்பாங்க என்னென்ன வேலை எல்லாம் வேணுமோ அதை எல்லாத்தையுமே செய்வாங்க கடைசி நிமிடத்துல நீ எனக்கு நீ தேவைப்பட மாட்டேடா அப்படின்ற மாதிரி தூக்கி எறிஞ்சிட்டு போகக்கூடிய நிலைமைக்கு தான் தள்ளப்படுறாங்க இந்த ரிஷபராசிக்காரர்கள் இது நாள் வரைக்கும் இப்படிப்பட்ட கஷ்டங்களையும் துன்பங்களையும் பார்த்து கொண்டிருந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில இனி மிகப்பெரிய மாற்றங்களும் நன்மைகளும் நடக்க போகுது எந்த ஒரு வாழ்க்கைக்காக நீங்க இது நாள் வரைக்கும் ஆசைப்பட்டீங்களோ அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை உங்களுக்கு அமையும் நீங்க பார்த்த துன்பங்களும் கஷ்டங்களும் உங்களுடைய வாழ்க்கையில காணாமல் போகக்கூடிய நேரமாக இப்ப அமைய போகுது நம்புவது கடினமாக இருக்கலாம் ஆனா இது உங்களுடைய வாழ்க்கையில நஜமாளுமே நடக்க போகுது இனி வரக்கூடிய காலங்கள்ல சரி இந்த ரிஷபராஜருடைய வாழ்க்கையில எந்த அளவுக்கு மாற்றங்கள் ஏற்படுதுன்ற பார்க்கலாமா அதுக்கு முன்னாடி நம்ம செல்ல மறக்காம பண்ணிக்கோங்க முதலாவது மாற்றமே இந்த ரிஷபராஜருடைய வாழ்க்கையில தொழில ஏற்பட்ட நஷ்டம் ரொம்ப பெரிய நஷ்டம்ங்க இவங்க இந்த தொழில நஷ்டம் ஏற்படுறதுக்கு அப்புறமா இவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியாம குழம்பிதான் நிற்கிறீங்க முக்கியமா இந்த ரிஷபராஜனுடைய வாழ்க்கையில ஏற்பட்ட இந்த நஷ்டத்தை ஈடுகட்டுறதுக்கு இவங்க செய்யக்கூடிய சில விஷயங்கள் இவருடைய மதிப்பையும் மரியாதையும் பல நபர்களிடம் இறக்கிடுச்சுன்னு தாங்க சொல்லணும் இப்போவும் ஒருத்தங்க நஷ்டப்பட்டாங்க அப்படின்னா கண்டிப்பா அவங்களுக்கான அந்த ஒரு பணத்தை இல்லை மற்ற விஷயங்கள் நம்ம செய்யணும் அப்படின்றது தெரியும் ரிஷபராஜ்காரர்களுக்கு இவர்கள் நஷ்டப்பட்டதுக்கு அப்புறமா இவர்கள் யார்கிட்ட இருந்து நஷ்டப்பட்டாங்களோ அவர்களும் சரி இவங்களை ஏமாத்த நபர்களும் சரி சந்தோஷத்துல மூழ்கிடுவாங்க கடைசியில ஏமாற்றப்பட்டிருப்பது ரிஷபராசிக்காரர்களாக இருப்பாங்க இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில மாற்றங்கள் நிகழும் முக்கியமா தொழில் சார்ந்த விஷயங்கள்ல இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல முழுவதுமான தீர்வுகள் என்பது கிடைக்கும் இதற்கு முன்பு பல நாட்கள் இவர்கள் இது போன்ற விஷயங்கள்ல மாற்றம் ஏற்படாதா அப்படின்னு எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தாங்க ஆனா இப்ப வரைக்கும் இவர்களுக்கு அப்படிப்பட்ட மாற்றங்கள் என்பது ஏற்படல அதுக்கான வாய்ப்புகளும் கிடைக்கல ஆனா இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த ரிஷபராசினுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள்ல இந்த முக்கியமான பிரச்சனைங்கிறது இனி வரக்கூடிய காலங்கள்ல தீர்வுகள் கிடைக்கும் தொழில்ல மாற்றம் என்பது ஏற்படும் நீங்க நஷ்டப்பட்ட விஷயங்கள்ல இனி வரக்கூடிய காலங்கள்ல லாபத்தையும் முன்னேற்றத்தையும் பார்க்க முடியும் இந்த ரிஷபராசிக்காரர்கள் ரிஷபராசினுடைய வாழ்க்கையில பெரிய குழப்பமாகவும் இந்த நாள் வரைக்குமே ஒரு கஷ்டமாகவும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா பண கஷ்டம்தாங்க என்னதான் தொழில் மாற்றத்துல தொழில ஓரளவுக்கு உங்களுடைய வாழ்க்கையில கொஞ்சம் மாற்றம் ஏற்பட்டாலும் எதிர்பார்த்த பண வரவுங்கிறது உங்களுடைய வாழ்க்கையில இல்லாம தான் போச்சு அது உங்களுக்கே தெரியும் நாளுக்கு நாள் நீங்க பண கஷ்டத்தினால ரொம்பவே மன உளைச்சலையும் மனக்கவளிகளையும் இருக்கிறீங்க அது மட்டும் இல்ல பணம் இல்ல பணம் பிரச்சனைகளால உங்களுடைய குடும்பத்தார்கள் கூட உங்களை மதிப்பதும் கிடையாது பல நபர்கள் முன்னாடி உங்களை அசிங்கப்படுத்துவதும் அவமானப்படுத்துவதிலும் அவர்களுக்கு அப்படி ஒரு பேன் ஆனந்தம் இருக்கும் இன்றைய நாள் வரைக்குமே இப்படிப்பட்ட துன்பத்துல ரொம்பவே கஷ்டப்பட்டிருக்காங்க இந்த ரிஷபராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலங்களில் இந்த ரிஷபராசனுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முற்றிலுமான தீர்வும் முற்றுப்புள்ளி வைக்கக்கூடிய அளவிற்கான பிரச்சனைகள் அனைத்தும் நீங்கக்கூடிய வாய்ப்புகளும் சூழ்நிலைகளும் இனி வரக்கூடிய காலங்களில் உண்டாகும் இதற்கு முன்பெல்லாம் இந்த ரிஷபராசிக்காரர்கள் ஒரு முடிவு எடுத்துட்டாங்க அப்படின்னா அதை தடுப்பதற்கும் அதை செய்யவே விடாம எப்படியாச்சும் அவங்கள செய்ய விடாம பார்த்துக்கும் அப்படின்றதுக்காகவும் சில நபர்கள் கேவலமான சில விஷயங்களை பண்ணுவாங்க இவர்களுக்கு தெரியும் இவங்க நம்மளை தடுக்கதான் பாக்குறாங்க இவங்க நம்மளை வளர விடாம தடுக்கிறதுக்காக விஷயங்களை தான் செய்யறாங்கன்றது தெரியும் ஆனாலும் அவர்கள் செய்யக்கூடிய விஷயத்த ஏற்றுப்பாங்க சரி நீ இதுக்காக தான் நான் செஞ்சுக்கோ இதை பத்தி எனக்கு கவலை இல்லை அப்படின்ற மாதிரி இந்த ரிஷபராசிக்காரர்கள் வாழ்க்கையில யாரெல்லாம் இவர்களுக்கு கெடுதல் நினைச்சாலும் சரி இவர்களை கெடுத்து வாழ்க்கையில முன்னுக்கு வரணும்னு நினைச்சாலும் சரி அவர்கள் செய்யக்கூடியதை செஞ்சுட்டு போட்டோம் அப்படின்ற மாதிரி எதை பத்தியுமே பெருசாக யோசிக்காம கவலைப்படாம உனக்கு என்னப்பா நான் இப்ப கஷ்டப்படுமா சரி கஷ்டப்படுறேன் நான் என்னப்பா துன்ப சரி நான் துன்பப்பட்டு போறேன் அப்படின்ற மாதிரி எந்த ஒரு விஷயத்தினாலும் யதார்த்தமாக எடுத்துக்கொள்ளக்கூடிய நபர்களாக இருக்கிறார்கள் இந்த பிரசோப ஆசைக்காரர்கள் இந்த நாள் வரைக்குமே இவர்களுடைய குணம் இப்படித்தாங்க அது மட்டுமில்ல இனி வரக்கூடிய காலங்களில சிறந்த மாற்றங்களை சந்திப்பாங்க வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு இனி வரக்கூடிய காலங்களில் தீர்வுகள் என்பது முழுவதுமாக கிடைக்கும் இதற்கு முன்பெல்லாம் இந்த ரிஷபராசிக்காரர்கள் வேலைக்கு போயிட்டு வந்தாங்க அப்படின்னாலே வீட்டில் ஏதாவது ஒரு பிரச்சனை ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும் இதனால மறுநாள் வேலைக்கு போகும்போது கூட இவருடைய மனசுல நிறைய கவல்கள் என்பது சொந்தரும் வேலைக்கு நீங்க போகணுமாங்கோ இப்படி கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கோம் இப்படி குடும்பத்துல நம்மளை யாரும் மதிக்கவும் மாட்டுறாங்க எந்த ஒரு விஷயத்தையும் காது கொடுத்து கேட்கவும் மாட்டுறாங்க நம்ம ஏன் இந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு போகணும் அப்படின்ற ஒரு மனநிலையில எவ்வளவு நாட்கள் கண் கலங்கியிருக்காங்க அழுது இருக்காங்க இந்த ரிஷபராசிக்கார்கள் ஆனா என்றாவது தீர்வு கிடைக்கணும்ல அப்படின்ற ஒரு எண்ணத்துக்காக குடும்ப கஷ்டத்தையும் பார்த்துக்கிட்டு வேலைக்கு போய் அங்க இருக்கக்கூடிய சக ஊழியர்களிடம் சண்டை போட்டுக்கிட்டு விதண்டாவாதத்துல ஏற்பட்டுக்கிட்டு அவர்களிடம் தேவையில்லாத ஒரு சடப்பு ஏற்படுத்திக்கிட்டு இருக்கக்கூடிய நிலைமைக்கு தான் தள்ளப்பட்டாங்க இவர்கள் இதனால் வரைக்குமே அந்த ஒரு விஷயத்துக்கு தீர்வு கிடைக்கலங்க நாளுக்கு நாள் அதை அதிகரிச்சுக்கிட்டேதான் தான் இருக்கு இவர்கள் வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல ஆனா இனி வரக்கூடிய குறுகிய காலங்களே உங்களுடைய வாழ்க்கையில வேலை சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முற்றிலுமான தீர்வுகள் என்பது கிடைக்கும் திருமணமே ஆகாம நீங்க பல நாட்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கீங்க முக்கியமா திருமண வாக்கியம்ல நமக்கு அமையுமா கிடைக்குமான்ற ஒரு மன மன என்பது உங்களுக்கு இருந்துகிட்டேதான் இருக்கு இனி வரக்கூடிய காலங்கள்ல இந்த ரிஷபராசனுடைய வாழ்க்கையில திருமண வாழ்க்கை என்பது ரொம்ப எளிமையா அமையும்ங்க இதற்கு முன்பு நீங்க திருமணம் பண்ணிட்டு சந்தோஷமா இருந்தாலும் நினைச்சிருக்கும் போது கூட சில நபர்கள் உங்களை தடுத்து உங்களுடைய வாழ்க்கையை கெடுத்திருக்காங்க ஆனா யாருமே உங்களுக்கு நல்லது செய்யல இனி வரக்கூடிய காலங்கள்ல அப்படிப்பட்ட பிரச்சனைகள் என்பதை நீங்கி நீங்க எதிர்பார்த்த மாதிரி உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய இந்த திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு முற்றிலுமான தீர்வு என்பது கிடைக்கும் திருமணத்தால் இதற்கு முன்பு வரைக்கும் நீங்க பெரிய அவமானங்களை பற்றிருக்கீங்க ஏன்னா திருமணம் நடக்கல ஒருத்தங்களுக்கு அப்படின்ற போது இங்க இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருமே அப்படி கண்டுபட அப்படியே பேசுவாங்க ஒவ்வொரு விஷயத்தையும் வேற வேற மாதிரி பேசுவாங்க இப்படி பேசுவதால கடைசி நிமிடத்துல இவர்களுக்கு தாங்க பெருசா கஷ்டம் என்பது ஏற்பட்டிருக்கும் மற்றவர்கள் இதை ரொம்ப எளிமையா பார்த்துட்டு ஆசரிப்பேன் அப்படின்னு பேருவாங்க ஆனா இவர்களுடைய மனசுல அது வலுவாக பதிஞ்சிருக்கும் திருமணம் ஆகலன்றதுக்காக என்ன எந்த அளவுக்கு அப்படின்ற மாதிரியும் முக்கியமா ஒரு பெண்ணாக இருக்கும்போது அந்த திருமணம் ஆகலைன்னு வச்சுக்கோயேன் பெண் தப்பான உறவு வச்சிருந்திருக்காப்பா தப்பானவங்க கூட பழக்க வச்சிருந்துருக்காப்பான்னு அந்த பெண்ணை போட்டு அப்படி எடுத்துருவாங்க நோண்டி இதனால் வரைக்குமே அந்த பெண்ணுடைய மனசுல அவ்வளவு காயங்கள் இருந்துச்சு தன்னுடைய குடும்பத்தார்கள் கூட இவர்கள் இப்படி கஷ்டப்படுறாங்கன்றதுக்காக உதவி செய்யணும்னு நினைக்க அந்த எண்ணம் கூட வந்தது கிடையாது இவாட்க்கு அப்படியே போ நீ இப்படிப்பட்டவதா அப்படின்ற மாதிரிதான் குடும்பத்தார்கள் கூட இவர்களுக்கு பட்டம் வச்சிருப்பாங்க இப்படிப்பட்ட துன்பங்கள்ல பல காலங்கள் தவிச்சிருக்காங்க இந்த இனி வரக்கூடிய காலங்களில் இதற்கான மாற்றங்களையும் வாழ்க்கையில சந்திப்பீங்க உங்க வாழ்க்கையினுடைய முழுவதுமான கஷ்டங்கள் தீரக்கூடிய நேளம் என்பது வந்துருச்சு அதை ஏத்துக்கிறதும் ஏத்துக்காமல் இருக்கிறதும் உங்களுடைய விருப்பம்தான் ஆனா இது நடக்கும் நடந்தே தீரும் இவர்களுடைய வாழ்க்கையில இனி வரக்கூடிய காலங்கள்ல நீங்க நம்பிக்கையோடு காத்திருங்க உங்க வாழ்க்கையில நீங்க கண்ட கனவு நிறைவேறுவதோடு உங்க